பாஜகவை சேர்ந்த இந்த ஹிந்து தேசியவாதிகள் ஒரு முக்கியமான வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய ஒரு உள்ளூர்வாசியை மீண்டும் இந்து மதத்திற்கு திரும்ப செய்வதே இவர்களின் நோக்கம்.
நீங்கள் ஏன் இந்து மதத்தை உதறிவிட்டு கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினீர்கள்?
நான் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்த போது கிறிஸ்தவ மிஷினரிகள் அளித்த சிகிச்சையில் உடல் நலம் தேறினேன். அப்போதுதான் நான் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினேன்.
துரிவெட்டி இந்தியாவில் உள்ள பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர். இங்குள்ள பலர் கிறிஸ்தவர்களாக இருப்பதுதான் பாஜகவை சேர்ந்தவர்களுக்கும் இந்துத்துவவாதிகளுக்கும் நெருடலை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவை சேர்ந்தவர்கள் இங்கு வருவது இது முதல் முறை அல்ல என கூறும் துரி, இந்து மதத்துக்கு மாறக்கோரி தனக்கு பல அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக டி டபிள்யூ குழுவிடம் தெரிவித்தார்.
तो उसका हम विरोध करते हैं।
கிறிஸ்துவ மதத்திற்கு மாறுவதை நாங்கள் எதிர்க்கிறோம். மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினால் இந்தியாவின் பாரம்பரியம் மற்றும் இந்து கலாச்சாரம் முற்றிலுமாக அழிந்துவிடும். அப்படி ஒரு நிலையில் எங்களால் வாழ முடியாது.
हमारा जो जमीन है।
இப்படி பாஜக நிர்வாகிகள் மேற்கொண்ட முயற்சிக்கு பலனும் கிடைத்தது. கடந்த மாதத்தில் மட்டும் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ குடும்பங்களை இந்து மதத்திற்கு மாற்றியதாக இவர்கள் கூறுகின்றனர். அதில் ஒருவரான துரிவெட்டிக்கு பாஜக தலைவர்களின் கண்காணிப்பில் பாரம்பரிய மதமாற்ற விழா நடக்கிறது. ஒரு இந்து பண்டிதர் துரியின் மீது புனித நீரை தெளிக்கிறார். இது துர்ரியின் ஆன்மாவை பாவங்களில் இருந்து சுத்திகரிக்கும் சடங்காகும். இந்துத்துவவாதிகள் இதனை வீடு திரும்புதல் என அழைக்கின்றனர். துரிவெட்டியைப் போல பலருக்கும் இந்து மத மாற்றத்துக்கான அழுத்தம் பல்வேறு வகையில் கொடுக்கப்படுகிறது. ஆனால் ரமேஷ் பாகேல் போன்றவர்கள் தங்களின் உரிமைகளுக்கு போராடி வருகின்றனர். கடந்த ஆண்டு ரமேஷ் பாகேல் கிறிஸ்தவ மதபோதகரான தன் தந்தையை இழந்த நிலையில் அவரது முன்னோர்களைப் போலவே கிராமத்தின் கல்லறையில் அவரை அடக்கம் செய்ய பல போராட்டங்களை நடத்தினார்.
நான் உங்களை மன்றாடி கேட்கிறேன், என் தந்தையை அடக்கம் செய்ய சிறிய இடமாவது ஒதுக்குங்கள்.
அவர் கிறிஸ்தவர் என்பதால் நிலம் ஒதுக்கப்படவில்லை. அதனால் சொந்த மண்ணை விட்டு சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் தன் தந்தை உடலை புதைத்துள்ளார்.
पूरा का पूरा श्रेय जाता है कि हिंदू राष्ट्र बनाने का।
இந்தியாவை இந்து நாடாக மாற்றும் பிரச்சாரத்தின் வெளிப்பாடாகவே இது நடக்கின்றன. பல இந்துக்கள் எங்கள் மாநிலத்திற்கு வந்து இங்குள்ள தேவாலயங்களை மூட வேண்டும் என முதலமைச்சரிடம் வெளிப்படையாகவே வலியுறுத்துகின்றனர். இந்த வகையான சித்தாந்தத்தை ஊக்குவிப்பவர்களை பாஜக அரசு ஆதரிக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது.
இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தைந்தின் கீழ் தனிமனித விருப்பத்தின்படி ஒருவர் ஒரு மதத்தை பின்பற்றவோ அல்லது பின்பற்றாமல் இருக்கவோ முழு சுதந்திரம் உண்டு. ஆனால் இந்தியாவில் சமீபத்தில் அதிகரித்திருக்கும் கிறிஸ்தவர்கள் மீதான இந்த ஒடுக்குமுறை மிகவும் புதிதாகவும் சட்டவிரோதமாகவும் இருப்பதாக குற்றம் சாட்டுகிறார் மதபோதகரான பூபேந்திர கோர்.
यहाँ कोई झगड़ा नहीं,
முன்பு இங்கு மதக்கலவரங்கள் எதுவும் நடந்ததில்லை. ஆனால் இப்போது கிறிஸ்தவர்களுக்கு இங்கு வாழ உரிமை இல்லை என்ற மனநிலைக்கு அழுத்தப்பட்டுள்ளோம். நாங்கள் அந்நிய மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் இந்துக்களின் உரிமைகளை பறிப்பதாகவும் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கிறோம். இதுதான் இப்போது எங்கள் கிராமத்தில் நடக்கிறது. இதனால் எப்போதும் மக்கள் அச்சத்துடன் வாழ்கின்றனர்.
लोग डरे हुए हैं, सहमे हुए हैं।
தற்போது துரிவெட்டி அதிகாரப்பூர்வமாக இந்து மதத்திற்கு மாறியிருக்கிறார். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இங்கு அவருக்கு வேறு வழி இல்லை.